நம்ம பார்க்க போகிறது பயிற்சி 6.2. கொஷின் பாருங்கள். First question, A vector equal I cap minus 2j cap plus 3k cap comma B vector equal 2i cap plus j cap minus 2k cap comma C vector equal 3i cap plus 2j cap plus k cap எனில் ஏ வெக்டர் டாட் பாருங்க ப்ராக்கெட்டில் B vector cross C vector காண்க. நமக்கு இப்போ ஏ வெக்டர் பி வெக்டர் கொடுத்துட்டாங்க. இப்போ இவங்க கொடுத்துருக்க சேம் இந்த வந்து வெக்டரை வச்சு நம்மளை இதை இதுக்கான ஆன்சர் என்னன்றதை வந்து அணிக்கோவை முறைப்படி நம்ம சால்வ் பண்ண போகிறோம். சரிங்களா? வாங்க பார்க்கலாம். பாருங்கள், இப்போ கொடுக்கப்பட்டவை கொஷினில் கொடுத்துருக்கிறது A vector B vector C vector நம்ம எடுத்து எழுதியாச்சு. இப்போ என்ன கேட்டிருக்காங்க? A vector dot B vector cross C vector. சரிங்களா? இதை வந்து பாக்ஸ் ப்ராடக்ட் பெட்டி பெருக்கல் முறையில் வந்து சால்வ் பண்ண போகிறோம். இப்போ எடுத்துக்காட்டு 6.12 போட்டு பார்த்தீங்களா? சேம் அதே மாதிரி தான். அப்போது இது A vector B vector C vector எடுத்து எழுதும் போது ஈக்குவல் மாடுலஸ் ஆஃப் இதுக்காக கெழுவு மட்டும் எடுத்து எழுத போகிறோம். சரிங்களா? முன்னாடிக்கு நம்பர்ஸ். இப்போ ஏ வெக்டர் ஃபஸ்ட்டு இருக்கா? இங்கே எதுவுமே இல்லை, ஒன்றுக்கு தான் அர்த்தம். 1 மைனஸ் 2 ப்ளஸ் 3 எடுத்து எழுதிக்கலாமா? 1 மைனஸ் 2 ப்ளஸ் 3. அடுத்து பாருங்கள், பி வெக்டர். பி வெக்டர் என்ன இருக்குது? 2 1 மைனஸ் 2. சரிங்களா? 2 ப்ளஸ் 1 மைனஸ் 2. அடுத்து பாருங்கள், சி வெக்டர் 3 2 1 3 2 1. சரிங்களா? இப்போ வந்து அணிக்கோவை முறைப்படி சால்வ் பண்ண போகிறோம். இது ப்ளஸ்ஸு மைனஸ்ஸு ப்ளஸ்ஸு குறி மாற்றிக்கலாம். ஓகேங்களா? ஈக்குவல் ப்ளஸ்ஸு ஒன்றா ப்ளஸ் 1 இன்ட்டு மாடுலஸ் ஆஃப் இதுக்கான நிரல் நிறைய விட்டு மீதிக்கிற நாலு நம்பர் எடுத்து எழுதிக்கலாம். இல்லை நீங்கள் டேரெக்டாக அப்படியே பெருக்கணும்னு பெருக்கலாம். சரிங்களா? 2 1. அடுத்து பாருங்க, மைனஸ் 2 இருக்குது, இங்கே ஒரு மைனஸ் இருக்குது. இப்போ மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிருமா? இப்போது ப்ளஸ் 2 மாடுலஸ் ஆஃப் இந்த ரெண்டுக்கான நிரல் நிறைய விட்டுட்டு மீதிக்கிற நாலு நம்பர் எடுத்து எழுதிக்கலாமா? 2 மைனஸ் 2 3 1. அடுத்து பாருங்க, ப்ளஸ் 3 ப்ளஸ் 3 இன்ட்டு மாடுலஸ் ஆஃப் இந்த மூணுக்கான நிரல் நிறைய விட்டு மீதிக்கிற நாலு நம்பர் எடுத்து எழுதிக்கலாம். 2 1 3 2. சரிங்களா? இப்போ இதை கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணலாமா? பண்ணும்போது பாருங்கள், ப்ளஸ் 1 இன்ட்டு 1 இன்ட்டு 1 1, ஃபார்முலா வர மைனஸ், ப்ளஸ் 2 இன்ட்டு மைனஸ் 2, 2 into 2 4, plus into minus minus, அப்போ மைனஸ் 4. இப்போ உங்கள் ஆல்ரெடி ஒரு மைனஸ் இருக்குது, அப்போ உங்கள் ப்ளஸ் 4. அடுத்து பாருங்க, ப்ளஸ் 2 இன்ட்டு 2 இன்ட்டு 1 2, ஃபார்முலா வர மைனஸ், ப்ளஸ் 3 இன்ட்டு 2, 3 இன்ட்டு 2 6, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ், அப்போ மைனஸ் 6. இங்கே ஆல்ரெடி ஒரு மைனஸ் இருக்குது, அப்போ ப்ளஸ் 6. ப்ளஸ் 3 இன்ட்டு 2 இன்ட்டு 2 4, மைனஸ் 3 இன்ட்டு 1 3, ப்ளஸ் 3, இங்கே ஒரு மைனஸ் இருக்குது, அப்போ மைனஸ் அப்படியே வரும் 3. அது இப்போ ப்ளஸ் 1 இன்ட்டு 1 இன்ட்டு 1 ப்ளஸ் 4 கூட்டினா 5ஆ? அடுத்து பாருங்க, ப்ளஸ் 2 இன்ட்டு 2 ப்ளஸ் 6 கூட்டினா 8ஆ? அடுத்து பாருங்க, 3 ப்ளஸ் 3 இன்ட்டு 4 மைனஸ் 3 கழிச்சா 1ஆ? பெரிய ப்ளஸ்ன்றதுனால ப்ளஸ் போட்டிருக்கோம். அடுத்து பாருங்க, இங்கே 1 இன்ட்டு 5 பெருக்கணும். பெருக்குன்னா ப்ளஸ் 1 இன்ட்டு ப்ளஸ் 5 5ஆ? அடுத்து பாருங்க, ப்ளஸ் 2 இன்ட்டு 8 16. ப்ளஸ் கட்டணும், ப்ளஸ் போட்டுக்கட்டும். அடுத்து பாருங்கள், 3 இன்ட்டு 1 பெருக்கும் போது 3ஆ? அப்போது டோட்டலாக கூட்டினா நமக்கு பார்த்தீங்கன்னா ஆன்சர் 5, 16 கூட்டினா 21, 21 3 24. அப்போது இந்த சம்முக்கான ஆன்சர் 24. பிளாக்ல கொடுத்துக்கோங்க.